போன வீடியோல பல விஷயங்களை பேசினோம் Personal Finance பத்தி. இன்று தொடர்ந்து அந்த சப்ஜெக்ட்ல நாம இன்னும் ஆழமாக பேசுவோம். எல்லோருக்குமானது Personal Finance. வேலை செய்ய ஆரம்பிச்ச உடனே, வருமானம் என்று ஒன்று வந்த உடனேயே Personal Finance journey ஆரம்பிக்குது. நாம விரும்பினாலும் விரும்பினாலும் நமக்கு ஒரு Personal Finance journey இருக்கு. நமக்கென்று ஒரு Personal Finance வடிவம் இருக்கு. அந்த வடிவம் எப்படி இருக்கிறது என்பதுதான் வித்தியாசம். சிலருக்கு மிகச்சரியாக இருக்கும், அவர்களுக்கு பொருந்தக்கூடியதாக இருக்கும். சிலருக்கு தவறான ஒரு வடிவம் இருக்கும், பொருத்தம் இல்லாத ஒரு வடிவம் இருக்கும். அண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி பல பேருக்கு Personal Finance is broken, ஒரு உடைந்த நிலையில தான் அவங்களுடைய Personal Finance இருக்கும். பட் ஒரு விஷயத்தை நம்ம முதல்ல ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். நம்முடைய Personal Finance உடைந்து இருக்கிறது என்றால் அதை உடைத்த நபர் நாம தான். வேறு யாரோ ஒருத்தர் நம்ம பர்சனல் ஃபைனான்ஸை உடைக்கல, அந்த குடத்தை உடைச்சது நாம தான். உடைச்சப்புறம் என்ன பண்றது? ஏன்னா இங்க பல பேருக்கு Personal Finance உடைஞ்சுதான் இருக்கு. உடைஞ்சிருச்சுன்னா முடிஞ்சிருச்சா? Definitely not. ஒன்று, உடைந்ததை ஒட்ட வைக்கலாம், அது நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. இல்ல புதுசா ஒண்ணு உருவாக்குங்க. இப்போ ஒட்ட வைக்கிறதுக்கும் புதுசா உருவாக்குறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. எப்படின்னு கேக்குறீங்களா? ஒட்ட வச்சதுல பழசனுடைய குறைகள்லாம் இன்னும் தொடர்ந்து நீடித்து கொண்டே இருக்கும். பட் புதுசா உருவாக்குனாக்கா உங்களுக்கு நிறைய சுதந்திரம் இருக்கும். ஃப்ரீயா நீங்க வந்து இன்னும் பெட்டரா ஒரு பர்சனல் ஃபைனான்ஸை உருவாக்க முடியும். பட் அந்த லக்ஸரி கூட நிறைய பேருக்கு இல்லைங்க. யார் ஏற்கனவே பர்சனல் ஃபைனான்ஸ்ல நிறைய தவறுகள் பண்ணிட்டாங்களோ அந்த தவறுகளை சரி செய்து விட்டு அதுக்கப்புறம் தான் புதுசா ஒண்ணு ஆரம்பிக்க முடியும். பட் அந்த வகை நம்ம சமூகத்துல ஒரு 5 to 10% வச்சுக்கலாம். 80% வந்து அவ்வளவு புரோக்கனா இருக்காது. புரோக்கனா இருக்கும், பட் குவிக்கா அதை வந்து ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய அளவுல தான் இருக்கும். ஸோ அந்த புரோக்கன் பர்சனல் ஃபைனான்ஸை குவிக்கா ஃபிக்ஸ் பண்ணிட்டு புதுசா ஒரு பர்சனல் ஃபைனான்ஸை உருவாக்குறது என்னை பொறுத்த வரைக்கும் பெட்டர். பட் வேற வழியே இல்லைன்னா ஒட்ட வச்சு சரி பண்ணி அதை ஒரு ஷேப்பு கொண்டு வந்துட்டு மேபி அதுக்கப்புறம் புதுசா நீங்க ஏதோ ஒண்ணு ஆரம்பிக்கலாம். இது ஒவ்வொருத்தருக்கும் பர்சனலான ஒரு விஷயம். இதை பொதுமைப்படுத்த முடியுமா? இப்ப இதை பத்தி நம்ம பேசும்போது ஒரு ஸ்டீரியோ டைப்பை உருவாக்கி நீங்க எல்லாம் இப்படித்தான் அப்படின்னு சொல்ல முடியுமா? முடியவே முடியாது, கூடவே கூடாது. பட் Personal Finance ஐ பத்தி நம்ம பேசக்கூடிய நெரேட்டிவ்ல எப்படி இருக்குன்னா, இந்த பொதுமைப்படுத்துதல் தான் ஓங்கி நிற்கிறது. இப்ப என்னுடைய பார்வை Personal Finance நோக்கி எது எப்படி இருக்கணும்னு ப்ரிசைஸா இருக்கக்கூடிய ஒரு பார்வை. பட் எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்க முடியாதுங்கிறத ஏற்கக்கூடிய ஒரு பார்வை. ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை சூழலுக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும்ன்றது என்னுடைய பார்வை. யார் குடும்ப சுமையை சுமந்து அதையும் சரியாக செய்து ஒரு Personal Finance உம் உருவாக்க நினைக்கிறாங்களோ அவங்களுக்குன்னு ஒரு பார்வை தனித்துவமாக இருக்க வேண்டும். யாருக்கு குடும்ப சுமை இல்லையோ, அவங்க தன்னை பாதுகாத்துக்கிட்டா போதுமோ, அவங்களுக்குன்னு ஒரு தனித்துவமான ஒரு Personal Finance இருக்க வேண்டும். யார் தன்னை வேலை செய்யும் இடத்திற்கு கொண்டு வருவதற்கு முன்னாடியே ஒரு கல்வி கடனை அடைந்து விட்டார்களோ அவங்களுக்குன்னு ஒரு தனித்துவமான ஒரு Personal Finance இருக்க வேண்டும். யாருக்கு திருமணம் ஆகிவிட்டதோ ஆனால் ஒரு நபர் வருமானத்தில் குடும்பத்தை நடத்துகிறார்களோ அவங்களுக்குன்னு ஒரு தனியான ஒரு Personal Finance இருக்கணும். இரு நபர் வருமானத்தில் நடக்கக்கூடிய குடும்பங்களுக்கு தனித்துவமான ஒரு Personal Finance இருக்கணும். அதிலும் குழந்தை இன்னும் பிறக்காத குடும்பத்திற்கு ஒரு வகையா இருக்கணும், குழந்தை பிறந்தவர்களுக்கு ஒரு வகையா இருக்கணும், இரண்டு குழந்தைகள் உடையவர்களுக்கு ஒரு வகையா இருக்கணும். அதுக்கு மேல இருந்தா அது இன்னும் தனித்துவமாக இருக்க வேண்டும். சோ இதெல்லாம் இந்த பொதுமைப்படுத்துதல்ங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் யாருக்கு உதவுது? இதையெல்லாம் பொதுமைப்படுத்தினா யாருக்கு உதவுது? உறுதியா சொல்ற, யார் பொதுமைப்படுத்துறானோ அவனுக்கு தான் உதவும், ரிசீவருக்கு உதவாது. யார் அதை பெறுகிறார்களோ அவங்களுக்கு இது வந்து போதிய அளவு உதவாது. இதெல்லாம் அடிப்படையான உண்மைகள். பட் இந்த உண்மைகள் எத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்கு? நிறைய பேர் நான் பார்த்திருக்கேன். இந்த விஷயத்தை நீங்க ஏன் உங்க Personal Finance ல பண்றீங்கன்னு கேட்டா, என் ஃப்ரெண்டு பண்றான் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாரும் என் ஆபீஸ்ல பண்றாங்க, நானும் பண்றேன். நீங்கள் அவர்கள் நிலையில் தான் இருக்கிறீர்களா அப்படின்னு ஃபர்ஸ்ட் ஒரு கேள்வி கேட்டா, யோசிக்க ஆரம்பிப்பாங்க. அப்புறம் நம்ம இன்னும் மேல மேல கேள்வி கேட்கும்போது ஒரு 10 நிமிஷத்துல தெரிஞ்சிடும், இவர் அந்த நபர்களிலிருந்து முற்றிலும் மாறுபட்டவர், அவருடைய சூழ்நிலை வேற, அவருடைய தேவைகள் வேற, அவருடைய Personal Finance வேற. ஒத்த வயது இருந்தாலோ, ஒரே வேலையில் இருந்தாலோ, ஒரே வருமானத்தில் இருந்தாலோ Personal Finance ஒன்னாயிடாது. ஒவ்வொருத்தருடைய சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தான் Personal Finance அமைய வேண்டும். சரி, இந்த இடத்துல எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரும், சார் என்னுடைய சூழ்நிலை கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, நான் எத்தனையோ சவால்களை கடந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கேன், அப்போ இது எதுவுமே கடக்காம ஒருத்தன் வந்திருக்கானே, அவனை மாதிரி நான் ஆக முடியாதா? அப்ப அவனுக்கு இன்னைக்கு அட்வான்டேஜ் என்னைக்கு அட்வான்டேஜா அப்படின்ற ஒரு கேள்வி வரலாம். நான் அவனை மிஞ்சி போக முடியாதா? போக முடியும், உறுதியா போக முடியும். பட் ஆரம்ப கட்டத்திலேயே நீங்க சில தவறுகளை செஞ்சிட்டீங்கன்னா நீங்க பின்னாடி போயிருவீங்க. ஆனா அவன் தவறுகளை செஞ்சான்னு வச்சுக்கோங்களேன், அவன் உங்க அளவு பாதிக்கப்பட மாட்டான். அப்ப Personal Finance ல இது மாதிரி சவால்களை கண்டு முன்னுக்கு வரவங்க ஃபர்ஸ்ட் எதை தவிர்க்கணும்? தவறுகளை தவிர்க்கணும். நிதி ஆதாரம் ஏற்கனவே உடையவர்கள், பைனான்சியல் பேக்கிங் உள்ளவன் தப்பு செஞ்சா கூட தப்பிச்சுக்குவான். பட் தானே தன்னை உருவாக்கி கொள்ளும் ஒரு நபர் தப்பு செய்வதை தவிர்க்க விட்டால் அவனுக்கு பல ஆண்டுகள் இழப்பு ஏற்படும். இன்ஃபேக்ட் நம்பிக்கையே போயிடும். இந்த பொதுமைப்படுத்தும் Personal Finance என்ன பண்ணுது தெரியுமா? எல்லாரையும் ஒரே விஷயத்தை செய்ய வைக்குது. இப்ப இன்னைக்கு அந்த ஒரே விஷயம் என்னன்னு நான் சொல்றேன், ட்ரேடிங். அதுதான் ஒரே விஷயம். எல்லாரும் ட்ரேட் பண்றோம். பட் ஏற்கனவே செல்வம் உள்ளவன் லாஸ் பண்ணா அவனுக்கு அது பாதிக்காது. வளர்ந்து வரவன் லாஸ் பண்ணா அவனை அது செதைச்சிரும். ஸோ அவுட்கம் வேற. அண்ட் ஏற்கனவே பணம் உள்ளவன் ட்ரேட் பண்றது அவனுக்கு வந்து பாஸ்ட் டைம், ஹாபி. அவன் Personal Finance ஏ ஹாபி தான். வீடு இருக்கு, நிலம் இருக்கு, வீட்டுல வண்டி இருக்கு, பேரண்ட்ஸுக்கு நல்ல இன்கம் இருக்கு, எல்லாருமே செட்டில்டு அப்படின்ற ஒரு இந்த செட்டில்டு மனநிலையிலேருந்து வர்றவன் Personal Finance ஒரு ஹாபி மாதிரி பார்ப்பான். பட் ஸ்டார்டிங் பாயிண்ட்ல இருந்து வளர்றவன் அதை ஹாபி மாதிரி பார்க்கவே முடியாது, கூடாது. அவன் வாழ்க்கையே வேற. இதை நான் சொல்லும்போது இதுல ஒரு பர்சனல் டச் இருக்கு. என்னால இந்த பர்சனாவும் இருந்திருக்க முடியும், இந்த பர்சனாவும் இருந்திருக்க முடியும். சிலருக்கு அந்த ஒரு அட்வான்டேஜ் இருக்கும். குறிப்பிட்டு சொல்லணும்னா ஏற்கனவே வெல் செட்டில் ஃபேமிலிஸ்ல இருந்து வர்றவங்களுக்கு அந்த அட்வான்டேஜ் ஆக்சுவலா இருக்கு, எல்லாருக்குமே இருக்கு. ஆனா அவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? இந்த பக்கம் தான் போவாங்க. ஒரு செட்டில்டு மனநிலையிலிருந்து தங்கள் வாழ்க்கையை பார்ப்பாங்க. நான்லாம் இந்த இடத்துல இருக்கிறவன் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல இருந்தா அவங்க Personal Finance ஐ பார்ப்பாங்க. அப்ப அது என்ன செய்யுது? நிச்சயமா சொல்றேன், அது வேறு வகையான ஒரு உளவியலை ஏற்படுத்துது. அந்த சைக்காலஜியே வேற. பட் நான் சூஸ் பண்ணது இது ஸ்டார்டிங் பாயிண்ட்ல இருக்கிற ஒரு மனநிலை தான் எனக்கு அதுதான் பிடிச்சது. அண்ட் லக்கிலி என்னுடைய குடும்பமும் என்னை அந்த இடத்துல தான் வச்சாங்க, என்னை இந்த இடத்துல வைக்கல. ஸோ ரெண்டு வகையான ஒரு ஆஸ்பெக்ட் எனக்கு அந்த காலச்சூழல்ல உதவியது. ஒரு சீக்ரெட் சொல்லட்டுமா? இன்னைக்கு கூட நான் அந்த மைண்ட் செட்ல தான் இருக்கேன். என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஸ்டார்டிங் லைன்ல தான் இருக்கேன் இன்னைக்கும். அதுதான் என்னுடைய Personal Finance சைக்காலஜி. நான் இன்னைக்கு புதுசா ஆரம்பிச்சிட்டு இருக்கேன். வருஷம் ஆரம்பிக்கும் போது நான் வந்து புதுசா ஒரு சாதாரண ஸ்டார்டிங் பாயிண்ட்ல இருந்து ஆரம்பிச்சிட்டு இருக்கேன். எனக்குன்னு ஒரு பேஸ் இருக்கு, அந்த பேஸ் எனக்கு ஸ்டார்டிங் பாயிண்ட். சைக்காலஜிக்கலி நான் என்றைக்குமே ஆரம்ப இடத்தில் இருப்பதாகத்தான் என்னை பார்த்துக் கொள்கிறேன். அப்போ நாம என்ன வேணா செய்யலாம், நாம இனிமே எதை பத்தியும் பயப்பட வேண்டியதில்லை அப்படின்ற அந்த ஒரு இடத்துக்கு நான் போகவே மாட்டேன். இப்ப நீங்க என்ன மாதிரியா இந்த விஷயத்தை பாக்குறீங்க, அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல போடலாம். உங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க, என்ன பாக்குறது இல்ல, உங்களை எப்படி பாக்குறீங்கன்றதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல டெஃபினட்டா போடணும். ஆரம்ப நிலையில் இருப்பவர்களுடைய Personal Finance ரொம்பவே ரெஸ்பான்சிபிளா இருக்கணும். அப்ப ரெஸ்பான்சிபிளா இருக்கணும் என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் நஷ்டம் வர இடத்துக்கு போகவே கூடாது. அந்த இடம் தான் ட்ரேடிங். என்னுடைய முதலீட்டு வளர்ச்சியில் என்னுடைய Personal Finance உயர்ந்ததில் முக்கிய பங்காற்றியது என்னன்னு கேக்குறீங்களா? ட்ரேடிங்கில் இருந்து தள்ளி நின்றதுதான்.
ட்ரேடர்கள் கிட்ட இருந்து தள்ளி இருந்ததுதான். அவங்களோட நட்பு இருக்கும், ஆனால் பிணைப்பு இருக்காது. டெய்லி அவங்க என்ன செய்யறாங்கன்னு தெரிஞ்சுக்க அவசியம் இல்லை. அவங்க உலகம் வேறு, என் உலகம் வேறு அப்படின்ற ஒரு தெளிவு இருக்கும். இன்னைக்கு நம்ம சமூகத்துல அந்த தெளிவு இருக்கா? உங்க வாழ்க்கையில அந்த தெளிவு இருக்கா? ஃபர்ஸ்ட் அந்த தெளிவை நீங்க மதிக்கிறீங்களா? அதுதான் கேள்வி. நான் பார்த்தவரை சொல்றேன், இன்னைக்கு ட்ரேடிங் is glorified. ஏன் தெரியுமா? இன்னைக்கு சீக்கிரம் காசு பண்ண முடியுன்ற தவறான பிம்பம் நம்ம சமூகத்துல கடந்த 3 ஆண்டுகள்ல ரொம்ப ஆழமா உருவாக்கப்பட்டிருக்கு, ரொம்ப பெருசாவும் உருவாக்கப்பட்டிருக்கு. It is too deep and too big. தவறான பிம்பங்கள் ஒரு சமூகத்துல உருவானா என்ன ஆகும்? பீப்புளோட டயத்தை வேஸ்ட் பண்ணும் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது என்ன ஆகும்? உடைந்து போகும். உடைஞ்சா என்ன ஆகும்? யாரெல்லாம் அந்த பிம்பத்தை தூக்கி பிடிச்சாங்களோ அவங்க மேல வந்து விழுந்து அவங்களுக்கு பாதிப்பை உருவாக்கும். எப்ப நடக்கும் இது? ஒவ்வொரு பேர் மார்க்கெட்லயும் நடக்கும். அப்போ யாரெல்லாம் இதுல பாதிக்கப்பட்டாங்களோ அவங்க கதை முடிஞ்சுதா? நிச்சயமா இல்ல. Personal finance it's only about hope. நம்பிக்கை சார்ந்த ஒரு விஷயம். பாரதியார் கேட்டார்ல, நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ. அதுதான், விழுந்தா என்ன, உடனே எந்திரிக்கணும், எந்திரிச்சு அடுத்த இடத்துக்கு போகணும். Always you get up and go to a better place. அதுதான் Personal Finance. சோ இன்னைக்கு நான் விழுந்துட்டேன், நான் இப்படியே இருந்தா என்னைக்கோ ஒரு நாள் தானா எந்திரிச்சிருவேன், எந்திரிச்சு நின்னுடுவேன் அப்படின்னு நீங்க நினைச்சா அதுதான் செய்யக்கூடாத விஷயம். என்னைக்கு உங்களுக்கு ட்ரேடிங்ல தோல்வி வந்துருச்சோ அன்னைக்கு நீங்க தான் அங்கேருந்து எந்திரிக்கணும். அது தானா எந்திரிக்காது. தோல்வி என்பது முதலீட்டு உலகில தானா கரெக்ட் ஆகிற ஒரு விஷயமே கிடையாது. You have to correct it. இது என்னோட second most important lesson in my life. First நான் சொன்னேன் எந்த பக்கம் நிக்கிறோங்கிறது. ரெண்டாவது, தப்பு நடக்கும், நடந்தா நாம தான் அதிலிருந்து வெளியேறணும். அது தானா நம்ம லைஃப்ல இருந்து வெளியேற அந்த கிளாரிட்டி. இது ரொம்ப குறைவாக மதிப்பிடப்பட்ட ஒரு விஷயங்க. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க தெரியுமா? Time will correct mistake. நிச்சயமா பண்ணாது. Mistake is a mistake, you have to correct it. இது Personal Finance ரொம்ப ரொம்ப கிரிட்டிக்கலான அடுத்த பாயிண்ட். இன்வெஸ்டிங்ல மாத்திரம் மிஸ்டேக் வராதா? இந்த குதிரைக்கு கேள்வி வரணும், கண்டிப்பா வருங்க.
கண்டிப்பா வரும். நானே உங்களுக்கு போரிங் ஸ்டாக்ஸ் போர்ட்ஃபோலியோல அதை லாஸ்ட் இயரே டெமான்ஸ்ட்ரேட் பண்ணேன். வெறும் 3 ஸ்டாக் சரியா பர்ஃபார்ம் பண்ணி மொத்த போர்ட்ஃபோலியோ உயர்த்திருச்சு. மிச்சம் 7 ஸ்டாக் பர்ஃபார்ம் பண்ணல. நான் கொடுத்த பப்ளிக் மாடல்லே இருக்கு இது. ஏன் மற்றவங்களை சொல்லணும்? மற்றவங்களுடைய பங்குகளை எதுக்கு பேசணும்? அவசியமே இல்லை. நான் கொடுத்ததுலே இருக்கு மிஸ்டேக்ஸ். ஆனா உங்களுடைய mistakes in due course correct ஆகுமான்றது உங்களுக்கு தெரியணும். சில நேரங்கள்ல இன்வெஸ்ட்மெண்ட்ல கெஸ்டேஷன் ஒண்ணு இருக்கு. ஸோ கெஸ்டேஷன்ங்கிறது நீங்க கொடுக்க வேண்டிய கால அவகாசம். நான் வாங்கியிருக்கேன் ஒரு ஸ்டாக்கை, நான் ஒரு 3 இயர் டைம் கொடுக்குறேன். 3 இயர்ல பர்ஃபார்ம் பண்ணலன்னா ஸ்டோரி ஓவர். அல்லது இது ஃபெயிலியர் அப்படின்னு உங்களுக்கு சில தரவுகள் தெளிவா சொல்லும். When that stares you in the face, you have to get out. இப்ப நிறைய பிரைவேட் பேங்க்ஸ்ல, உதாரணத்துக்கு நான் வந்து எஸ் பேங்கை சொல்றேன், சில பேங்க்ஸை நான் சொல்லல. எஸ் பேங்க்ல ஃபெயிலியருங்கிறது எப்ப தெரிஞ்சுது? அது 200 ரூபா வந்ததே தெரிஞ்சுது. 400 ரூபா வாங்கிட்டு பாதி ஆயிருச்சு. அது 20 ரூபா வர வரைக்கும் ஏன் வெயிட் பண்ணோம்? ஸோ அந்த மாதிரி தெளிவா ஃபெயிலியர்னு தெரியும் போது you have to get out. Vodafone Idea 120ல இருந்து 80 ரூபா வந்த போது தெரிஞ்சிருச்சு இது ஏதோ தப்புன்னு. 3 ரூபா வர வரைக்கும் ஏன் வெயிட் பண்ணோம்? பெயர்களை சொல்லணும்னா புரிதல் இருக்காதுங்கிறதுக்காக சொன்னேன். உடனே அந்த பெயரை பிடிச்சிக்கிட்டு விவாதம் பண்ணாதீங்க, தர்க்கம் பண்ணாதீங்க, அது லேர்னிங்க்கு உதவாது. எக்ஸாம்பிள்ஸ் இல்லைன்னா ஒரு விஷயமே வந்து யாரையுமே சென்றடையாது. ஆனா அதெல்லாம் எக்ஸாம்பிள் தான், அது நம்ம வாழ்க்கை இல்லை. So you must know which are mistakes which you to walk out of. இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் நான் அதை பார்த்துட்டே இருப்பேன். ஓகே, இது ஏதோ எனக்கு ஒரு சிக்னல் கொடுக்குது, நான் தப்பு பண்றேனான்ற கேள்வியை என்ன நானே கேட்டுக்கணும்னு தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருப்பேன். But your correct decisions must always carry you on their shoulders. உங்களுடைய சரியான முடிவுகள் உங்களை வாழ்க்கையில எப்பவுமே சுமந்து செல்ல வேண்டும். சரியான முடிவுகள் என்றைக்குமே உங்களை ஒரு உயரமான இடத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும். அண்ட் நீங்க செய்யக்கூடிய எல்லா தவறுகளையும் சரி கட்டக்கூடிய அளவுல உங்களுடைய சரியான முடிவுகள் அமைய வேண்டும். இன்வெஸ்டிங்ல அது அமையும், ட்ரேடிங்ல அது உறுதியா அமையாது. ஏன் தெரியுமா? நீங்க ஒரு ஸ்டாக் வாங்கியிருப்பீங்க, சரியான முடிவா இருக்கும், 20% பண்ணோடனே வித்துட்டு போயிருப்பீங்க, அது 10 மடங்கு மேல போயிருக்கும். ஏன் அது உங்களுக்கு போதுமான ரிசல்ட்டை கொடுக்கலான்னு பார்த்தா நீங்க ட்ரேடிங் மனப்பான்மையில இருந்ததுனாலதான் உங்களுக்கு அது நடந்தது. உறுதியா சொல்றேன்.
உங்களுக்கு ஏன் ட்ரேடிங் மனப்பான்மை வந்தது? நீங்க ட்ரேடிங்கை கொண்டாடினீங்க, ட்ரேடரை கொண்டாடினீங்க, அதனால உங்களுக்கு அந்த மனப்பான்மை இயல்பாக உங்க மேல ஏறி உட்காந்துருச்சு. ஸோ இந்த சைக்காலஜி வந்து ரொம்ப சிம்பிள்ங்க. You make the choice. தப்பா ரைட்டாங்கிறது என்னோட ஜட்ஜ்மெண்ட்ல, உங்களோட ஜட்ஜ்மெண்ட். உங்களுக்கு உங்க Personal Finance இப்படித்தான் இருக்கணும்னா நீங்க இப்படி போங்க, இப்படித்தான் இருக்கணும்னா இப்படி போங்க. ட்ரேடிங், இன்வெஸ்டிங் எது சரி? நிறைய பேர் உடனே ராகேஷ் ஜுன்ஜுன்வாலாவோட எக்ஸாம்பிளை தூக்கிட்டு வருவாங்க. ஸ்ட்ரெயிட் கொஸ்டின், நீங்க அட்மையர் பண்ற ட்ரேடர் ராகேஷ் ஜுன்ஜுன்வாலாவா? அவரால் ஒரு ஸ்டாக்கை அவ்வளவு நாளைக்கு வச்சுக்க முடிஞ்சுதா அப்படின்ற கேள்வி. இப்ப நான் என்னுடைய முதலீட்டு வாழ்க்கையில முதல்ல பார்த்தது இது மாதிரியான பயங்கரமான ட்ரேடர்ஸ். 3 நாள் 4 நாள்ல வித்துருவாங்க, பயங்கர காசு பண்ணுவாங்க. அது ஒரு பயங்கர ஹெக்டிக்கான லைஃப். டெய்லி ஒரு ஸ்டாக்கு பரபரன்னு இருக்கும். ஒரு பாயிண்ட் வரைக்கும் வளர்ந்துகிட்டே போனாங்க. வளர்ந்த உடனே என்னாச்சு, அந்த வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி தங்களை மாத்திக்கவே இல்லை. தன்னை வளர்த்துக் கொள்ளாமல் தன் முதலீட்டை வளர்த்தவன். அதுதான் நான் வளர்ந்த ட்ரேடர்ஸ்ல நிறைய பார்த்தேன். முதலீடு வளர்ந்துச்சு, போர்ட்ஃபோலியோ சைஸ் வளர்ந்துச்சு, ட்ரேடிங்க்கு கார்பஸ் வளர்ந்துச்சு, ஆனா ஆள் வளரல. அப்ப தவறு நடக்குது, சிதைந்து போனார்கள். நான் வந்து வருத்தத்தோட சொல்றேன். சரி, அது ஏதோ ஒருத்தருக்கு நடந்ததுன்னு நினைச்சா நோ, திரும்ப திரும்ப நடந்தது. இப்ப ராகேஷ் ஜுன்ஜுன்வாலாவுக்கு வருவோம். சார், அவர் 5 ஸ்டாக்ல தான் அவர் வந்து லிஸ்டட்ல வந்து பெரிய பணம் பண்ணாரு. அவர் ட்ரேடிங்ல பண்ண எல்லா பணத்தையும் அந்த 5 ஸ்டாக்ல போட்டாரு. முக்கியமான பாயிண்ட்டுக்கு வரேன். அந்த 5 ஸ்டாக் அவர் ட்ரேடே பண்ணல. 99.9% ட்ரேடர் முதல்ல அந்த 5 ஸ்டாக்கை தான் ட்ரேட் பண்ணுவாங்க. சோ நம்ம வந்து ஒருத்தரை பத்தி பேசும்போது நாம அந்த பர்சன் மாதிரி இருக்கோமான்னு முதல்ல யோசிக்கணும்ல. எக்ஸாம்பிளை தப்பா கொண்டு வரக்கூடாது, தூசி தட்டி. சோ நிறைய பேர் என்கிட்ட இந்த மாதிரி விவாதிக்கும் போது நான் யோசிப்பேன், இவர்கிட்ட இதை சொல்லலாமா வேண்டாமான்னு. பல தருணங்களை நான் சும்மா இருந்துருவேன். மேபி நீங்க சொல்றது கரெக்டுன்னு விட்டுறணும். ஏன்னா அந்த விவாதத்துல எந்த பயனும் இல்லை என்று நமக்கு ரொம்ப ஏர்லியா தோணிடும். சோ அடிப்படையில சொல்றேன், Personal Finance ல அதிக வளர்ச்சி காணணும்னா ட்ரேடிங்கை விட்டுட்டு இன்வெஸ்டிங்க்கு வந்தாகணும். என்னுடைய வளர்ச்சிக்கு முக்கியமான காரணமே இன்வெஸ்டிங் ஓரியன்டேஷன் தான். சரி, இதுல இன்னொரு கிளாரிபிகேட்டிவ் பாயிண்ட் சொல்லுவோம் இந்த வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாடி. அப்ப நீங்க ட்ரேடே பண்ண மாட்டீங்களா?
முதலீட்டு வாழ்க்கையில சில தருணங்கள்ல நமக்கு ட்ரேட் பண்ண வேண்டிய அவசியம் வரும். அப்ப ட்ரேட் பண்ணி தான் ஆகணும். சில பங்குகள் நம்ம வாங்கியிருப்போம், ஒரு அடிப்படை எதிர்பார்ப்பின் பேசிஸ்ல நம்ம வாங்கியிருப்போம். வாங்கி நிறுவன மதிப்பு உயர்ந்திருக்கும், நம்முடைய எதிர்பார்ப்புகள் மாறிவிடும், சூழ்நிலை மாறிவிடும். அந்த இடத்துல நம்ம வித்துதான் ஆகணும், ட்ரேட் பண்ணி தான் ஆகணும். ஸோ மார்க்கெட் சில தருணங்கள்ல நமக்கு ட்ரேட் பண்ண வேண்டிய தேவையையும் அத்தியாவசியத்தையும் வாய்ப்பையும் உருவாக்கி கொடுத்தால் அன்னைக்கு நீங்க அந்த இடத்துல மட்டும் ட்ரேட் பண்ணணும், எல்லா இடத்துலயும் நீங்க ட்ரேட் பண்ணக்கூடாது. ஆனால் பெருவாரியான முடிவுகளில் let's say 90% or 80% or 70% உங்களுக்கு ஏற்ற மாதிரி you have to be an investor, you can't be a trader. இது இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்றேன், உங்க இன்வெஸ்ட்மெண்ட் வந்து உங்க பெஸ்ட் ஸ்டாக்கா இருக்கணும். நீங்க தோல்வி அடைஞ்ச ஸ்டாக்கை இன்வெஸ்ட்மெண்ட் நீங்க சொல்லக்கூடாது. நிறைய பேரோட லைஃப்ல நான் பாக்குறேன், சார் நான் 100 ரூபாய்க்கு இந்த ஷேரை வாங்கிட்டேன். உடனே எந்த ஷேர் 100 ரூபாய்ன்னு நினைக்காதீங்க. 100ங்கிறது ஃபிகரேட்டிவ், ஒரு குறியீடு. 100 ரூபாங்கிறது 100 ரூபாய்க்கு வாங்கின ஸ்டாக் இன்னைக்கு 65 ரூபா வந்துருச்சு சார், பட் எனக்கு பரவாயில்ல சார், நான் லாங் டேர்ம்க்கு வச்சுக்கிறேன். அது இன்வெஸ்ட்மெண்ட் இல்லைங்க, அது ஃபெயில்டு ட்ரேடு. ஸோ ஃபெயில்டு ட்ரேடுக்கும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் டிஃபரன்ஸ் நிச்சயமா தெரியணும். எப்ப அது உறுதியா ஃபெயில் ட்ரேடுன்னு உங்களுக்கு தெரியும் தெரியுமா? அந்த 100 ரூபாய் 35 ரூபாய்க்கு வந்துடும். அன்னைக்கு தெரியும் இது இன்வெஸ்ட்மெண்ட்டே இல்லைன்னு. ஆனா பெருவாரியானவர்கள் அன்னைக்கு அது இன்வெஸ்ட்மெண்ட்னு சொல்லி வச்சுக்கிட்டு இருப்பாங்க. என்ன பொறுத்த வரைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது தவறான முடிவுகள் இல்லைங்க, எப்போதுமே சரியான முடிவுகள் தான் இன்வெஸ்ட்மெண்டா இருக்கணும். ரேர்லி ஒரு முடிவு சரியான முடிவா இருந்தும் கீழே வரும். பட் அதையும் நம்ம அடையாளம் காண தெரிந்திருக்க வேண்டும். நம்மளால முடியலன்னா யாருக்கு தெரியுமோ அவங்கள்ட்ட போய் தெரிஞ்சுக்கணும். சோ இந்த வகைப்படுத்துதல் இருக்கு பாத்தீங்களா, ரொம்ப ரொம்ப கிரிட்டிக்கல். உங்க முடிவுகளை நீங்கள் வகைப்படுத்திக் கொள்ள வேண்டும். எது இன்வெஸ்ட்மெண்ட், எது ட்ரேட். எப்ப எனக்கு ஒரு ஸ்டாக் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு லாயக்கு இல்லை, இதை நம்ம விற்கணும்னு தோணுதோ அன்னைக்கு வித்துட்டு போயிடணும். அது ஒரு வருஷத்துக்கு எத்தனை வாட்டி நடக்கும்? அதிகம் நடக்காது. ஆனா எந்நேரத்திலையும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு ட்ரேடா தப்பா புரிஞ்சுக்கிட்டு வித்துடக்கூடாது. இதுதான் Personal Finance ல இன்னொரு இன்றியமையாத லெசன். இந்த லெசனை என்னைக்கு கத்துக்கிறோமோ அன்னையில இருந்து நம்ம Personal Finance வளர ஆரம்பிச்சிடும். பட் இதையெல்லாம் எடுக்க நேரம் இல்லாதவங்களுக்கு Personal Finance ஏ இருக்கக்கூடாதா? நிச்சயமா இருக்கணும். அது எப்படி இருக்கணுங்கிறத அடுத்த வீடியோல பேசுவோம்.